ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைப்பூ புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஸோ இந்த வாழைப்பூ வந்து இந்த க்ளீன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ பிகினர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இந்த வாழைப்பூக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்று இருக்கும், இந்த மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ இதை வந்து நாம் க்ளீன் பண்ணிக்கணும். பாருங்கள். ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இதை இப்படியே நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து டிசைன்ட்ரிலாம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நான் காட்டினேன் இல்லையா, இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். ஸோ இந்த குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 தக்காளி, நான் 2 பெரிய வெங்காயம், 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ்வில் வந்து பேன் வச்சிட்டேங்க. இப்போ நான் எடுத்து வச்சேன் இல்லையா தக்காளி, வெங்காயம், பூண்டு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வெங்காயம் பூண்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் இந்தளவு வதங்கியதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இப்போ நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் இந்தளவு வந்து நல்லா வதக்கியாச்சுங்க. இது ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் வதக்கணும் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு நாம் வந்து எடுத்து வச்சோம் இல்லையா அந்த வாழைப்பூ வந்து இதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணுங்க. ஸோ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இது ஆறிடுச்சு. இது வந்து இப்போது மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு தாளிக்கிறதுக்கு பேன் வச்சு பேன் ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் காஞ்சதும் கடுகு தேவையான அளவு, வெந்தயம் தேவையான அளவு. கடுகு வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். நான் வந்து புளி தண்ணி சேர்த்துட்டேங்க. ஸோ இதுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி வதக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டால் வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணி வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயம் வதக்கலைங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் 2 வெங்காயம் வந்து வதக்கிட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்த புளி தண்ணி வந்து நல்லா வந்து சுண்ட வரணுங்க. வரட்டும், இந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். பார்க்கலாம். நம்ம புளி தண்ணி சேர்த்துருந்தோம் இல்லையா, பாருங்கள் இந்த மாதிரி கெட்டியாகணும். இப்போ பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இந்த அளவு வந்து கெட்டியாகணும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து வதக்கி வச்சோம் இல்லையா, இந்த வாழைப்பூ வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து துவர்ப்பு தன்மை இருக்குங்க இதுக்கு. ஸோ வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இந்த புளியில் நல்லா வதக்கிட்டு நம்ம செய்யும்போது குழந்தைங்க வந்து நல்லா எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு 1 மினிட் இருக்கட்டுங்க. இந்த குழம்பை வந்து ஏன் ஃபஸ்ட்டு வந்து புளி தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுட்டு பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நாம் வந்து வாழைப்பூ இருக்கு இல்லையா, இது வந்து புளியில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து வேகணும். அப்போ தான் அந்த துவர்ப்பு தன்மை போகும், குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த குழம்பு வந்து இப்படி தான் நான் செய்வேன். ஸோ நான் வந்து நம்ம லாஸ்ட்டாக புளி தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரை பண்ணால் குழம்பு நல்லா இல்லைங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து புளியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அது ஓரளவு வந்து குக் ஆகிடுச்சு. இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி. ஸோ சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த வாழைப்பூ பாருங்களேன், நல்லா சுருளை வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு அரைச்சோம் இல்லையா, வணக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய்லாம் சேர்க்கலைங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் தேங்காய் சேர்க்கலைங்க. ஓகே, இப்போ வந்து ரொம்ப நேரம் வந்து இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், குழம்புக்கு தேவையான தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சியில் தண்ணி சேர்த்துட்டு இதில் கலந்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்தாச்சுங்க. இப்போ நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து அளவாகவே சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். எப்பயுமே நம்ம குழம்பு செய்யும்போது அளவாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம உப்பெல்லாம் போட்டு செக் பண்ணியாச்சுங்க. நம்ம மூடி போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதி வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. குழம்பு வந்து நம்ம மூடி போட்டோம் இல்லையா, என்ன பண்ணணும்னா இடையில இடையில குழம்பு வந்து திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ குழம்பு வந்து ஓரளவு நமக்கு கெட்டியாக வரணும். பார்க்கலாம். நம்ம மூடி போட்டிருந்தோம் இல்லையா, நான் எடுத்துட்டேங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா சுண்டை வந்துருச்சு. பாருங்கள், செம்மையாக இருக்கும் இந்த குழம்பு. ஸோ இப்போ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வாழைப்பூ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ஸோ இந்த குழம்பு ஒன் டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்மளோட சமையலில் இந்த குழம்பு கண்டிப்பாக நம்ம செய்வோம். நாம் வந்துட்டு வாழைப்பூ வடை, வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ கூட்டு பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி புளிக்குழம்பு வந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா, நாம் செஞ்ச பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் குழம்பு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. துவர்ப்பு தன்மையெல்லாம் இருக்கவே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.